Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் துன்பங்கள் நீங்க மார்க்கண்டேயர் அருளிய ஸ்ரீ மகா மிருத்யுஞ்சயம் ஸ்தோத்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ருத்ரம் பசுபதிம் ஸ்தானும் நீலகண்டம் உமாபதிம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. நீலகண்டம் காலமூர்த்திம் காலக்னம் காலநாசனம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. நமச்சிவாய சாம்பாய ஹரையே பரமாத்மனே பிரணத பிரேதநாசய யோகினாம் பதையே நமக. நீலகண்டம் விரூபாக்ஷம் நிர்மலம் நிலையப்பிரபம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. வாமதேவம் மகாதேவம் லோகநாதம் ஜகத்குரும் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. நமச்சிவாய சாம்பாய ஹரையே பரமாத்மனே பிரணத பிரேதநாசாய யோகினாம் பதையே நமக. தேவதேவம் ஜெகநாதம் தேவேஷம் விருஷபத்வஜம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. கங்காதரம் மகாதேவம் சர்வாபரணபூஷிதம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. நமச்சிவாய சாம்பாய ஹரையே பரமாத்மனே பிரணத பிரேதநாசாய யோகினாம் பதையே நமக. அநாதம் பரமானந்தம் கைவல்ய பதகாமினம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. ஸ்வர்காப வர்க்கதாதாரம் சிருஷ்டிசித் விநாசகம் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. நமச்சிவாய சாம்பாய ஹரையே பரமாத்மனே பிரணத பிரேதநாசாய யோகினாம் பதையே நமக. உற்பத்திஸ்தி சம்ஹார கர்த்தார மீஸ்வரம் குரும் நமாமி சிரசா தேவம் கிம் நோ மிருத்யு கரிஷ்யதி. மார்க்கண்டேய கிருதம் ஸ்தோத்திரமெப்படைத் சிவ சந்நிதௌ தஸ்யு மிருத்யும் பயம் நாஸ்தி நாக்னி சோரபயம் க்வச்சித். நமச்சிவாய சாம்பாய ஹரையே பரமாத்மனே பிரணத பிரேதநாசாய யோகினாம் பதையே நமக. சதாவிருத்தம் பிரகர்தவ்யம் சங்கடே கஷ்டநாசனம் சுசிர்பூத்வா படேத் ஸ்தோத்திரம் சர்வசித்தி பிரதாயகம். மிருத்யுஞ்சய மகாதேவ திராகிமாம் சரணாகதம் ஜன்ம மிருத்யு ஜராரோகை பீடிதம் கர்ம பந்தனை. நமச்சிவாய சாம்பாய ஹரையே பரமாத்மனே பிரணத பிரேதநாசாய யோகினாம் பதையே நமக.
இன்று பிரதோஷம். ஸ்ரீ மகா மிருத்யுஞ்சய ஸ்தோத்திரம் மார்க்கண்டேயர் அருளியது. துன்பங்கள் நீங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் பிரார்த்தனை செய்தால் நம் துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதுபோல முக்கியமான ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரிவா மகிமை, மகா பெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.